அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நிழலும் நிசமும் வெவ்வேறு ஆகும். நிழலும் நிசமும் ஒன்றென எண்ணிடா, நிழலும் நிசமும் ஒன்றென எண்ணிடா, பழகி பார்க்காமல் தெரிந்திட முடிந்திடா. நிழலும் நிசமும் ஒன்றென எண்ணிடா, பழகி பார்க்காமல் தெரிந்திட முடிந்திடா. உறவோ நட்போ எதுவாயிருந்தும், உறவோ நட்போ எதுவாயிருந்தும் உண்மை நிலையை அறிந்து தெரிந்திடு. உறவோ நட்போ எதுவாயிருந்தும் உண்மை நிலையை அறிந்து தெரிந்திடு. நிசத்தைப் போல நிழலும் இருக்கும், நிசத்தைப் போல நிழலும் இருக்கும், நிசமும் கூட நிழல் போல் இருக்கும். நிசத்தைப் போல நிழலும் இருக்கும், நிசமும் கூட நிழல் போல் இருக்கும். கூர்ந்து நோக்கி குறிப்பிட்டு பார்த்தால், கூர்ந்து நோக்கி குறிப்பிட்டு பார்த்தால் நிழலும் நிசமும் வெவ்வேறாய்த் தெரியும். நிழலாய்த் தொடர்பவர் நிம்மதி கெடுப்பர், நிழலாய்த் தொடர்பவர் நிம்மதி கெடுப்பவர், நெஞ்சம் மறைத்து வஞ்சகம் புரிவர். நிழலாய்த் தொடர்பவர் நிம்மதி கெடுப்பர், நெஞ்சம் மறைத்து வஞ்சகம் புரிவர். அஞ்சிட வைத்து ஆனந்தம் கொள்வர், அஞ்சிட வைத்து ஆனந்தம் கொள்வர், மிஞ்சிடக் கேட்டால் மறைந்து ஒளிவர். அஞ்சிட வைத்து ஆனந்தம் கொள்வர், மிஞ்சிடக் கேட்டால் மறைந்து ஒளிவர். நிழலாய் வருபவர் நீர்த்துப் போவர், நிழலாய் வருபவர் நீர்த்துப் போவர். இன்னலும் இருளும் இடையினில் வந்தால், இன்னலும் இருளும் இடையினில் வந்தால் எங்கோ மறைந்து எழிலாய் வாழ்வர். நிழலாய் இருந்தால் நிசமாய் ஒதுக்கிடு, நிழலாய் இருந்தால் நிசமாய் ஒதுக்கிடு. நிழலைக் கண்டு அஞ்சவும் வேண்டாம், நிழலைக் கண்டு அஞ்சவும் வேண்டாம், நிசத்தைக் கண்டு கெஞ்சவும் வேண்டாம். அதனதன் நிலையை அறிந்து தெரிந்து, அதனதன் நிலையை அறிந்து தெரிந்து அதன்படி நடந்து அகிலம் வாழ்வோம். அதனதன் நிலையை அறிந்து தெரிந்து அதன்படி நடந்து அகிலம் வாழ்வோம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.